விதையெல்லாம் நீக்கிட்டுங்க, வெறும் தோல் மட்டும் எடுத்து வச்சிருக்கிற பாருங்க. பாருங்க, இந்த ரெசிபிக்கு வந்து இப்போ தக்காளியெல்லாம் வேணுமான்னு கேட்பீங்க. நல்லா இதில் ஆயிலையும் நல்லா வணங்கட்டுங்க. பாருங்க, இப்போ வேறு ஒரு பத்து நிமிஷம் ஆச்சுங்க. தண்ணியெல்லாம் நல்லா இழுத்து நம்ம சிந்தாமணி வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிருங்க. வணக்கம், நான் உங்கள் சரவணங்க, கோயம்புத்தூர்காரன். இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூரில் ரொம்ப ஃபேமஸான இந்த சிந்தாமணி சிக்கன் தாங்க செய்ய போகிறோம். சிந்தாமணி சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். வாங்க, அந்த சிந்தாமணி சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. பாருங்க, சிந்தாமணி சிக்கன் செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் ஒரு கிலோ எடுத்துருக்கிறேங்க. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் நூறு கிராம் எடுத்துருக்கிறேங்க. நூறு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். பாருங்க, வரமிளகா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வரமிளகா எடுத்துருக்கிறேன். வரமிளகா விதையெல்லாம் நீக்கிட்டுங்க, வெறும் தோல் மட்டும் எடுத்து வச்சிருக்கிறேன். பாருங்க, இந்த சிந்தாமணி சிக்கனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோல் மட்டும் தாங்க போடணும், விதையெல்லாம் போடக்கூடாது. உங்களுக்கு காரத்துக்கு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா இன்னும் ரெண்டு மூணு மிளகா வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக சேர்த்திக்காங்க. ஒரு கிலோக்கு கரெக்டாக இருக்கும். நான் பத்து மிளகா எடுத்துருக்கிறேங்க. நான் காரம் வந்து கம்மியாக தான் சாப்பிடுவோம், அதனால் பத்து மிளகா எடுத்துருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடுகு எடுத்துருக்கிறேங்க, எண்ணெய் எடுத்துருக்கிறேன், கருவேப்பிலை எடுத்துருக்கிறேங்க, அப்புறம் மல்லி எடுத்துருக்கிறேன், கொஞ்சமாக மஞ்சத்தூளுங்க. வாங்க, இவ்வளோதாங்க இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிந்தாமணி சிக்கன் செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க, செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். பாருங்க, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. பாருங்க, ஆயில் சூடானதுன்னா கடுகு போட்டுக்கலாங்க. பாருங்க, கருவேப்பிலை போட்டுக்கலாம். எடுத்து வச்ச வெங்காயத்தை சேர்த்திக்கலாங்க. பாருங்க, இப்போ வெங்காயத்தோடய வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தட்டி வச்ச இஞ்சி பூண்டை சேர்த்திக்கலாங்க. பாருங்க, நம்ம எடுத்து வச்சிருந்த வரமிளகாய் தோல் வந்து சேர்த்திக்கலாங்க. பாருங்க, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. எப்போ நான்வெஜ் செஞ்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்திக்காங்க. நல்லா இதில் ஆயிலையும் நல்லா வணங்கட்டுங்க. வணங்கினதுக்கப்புறம் நம்ம சிக்கனை சேர்த்திக்கலாம். உள்ள ஆயிலோட நல்லா பிரட்டி விடுங்க. பாருங்க, இப்போ சிக்கனுக்கு தேவையான நம்ம உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ பாருங்க, சிக்கன் லைட்டாக வேகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாங்க. நல்லா தண்ணி சேர்த்திட்டு நல்லா கலந்து விடுங்க. பாருங்க, இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு இருபது நிமிஷம் ஆகுங்க. நான் இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்க, இப்போ வேறு ஒரு பத்து நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம விட்ட தண்ணியெல்லாம் அப்படியே தான் இருக்குது. இன்னொரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா இழுத்து நம்ம சிந்தாமணி வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிருங்க. பாருங்கள், ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து பாருங்கள், நம்ம தண்ணியெல்லாம் இழுத்து நம்ம சிந்தாமணி வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம நல்லா ஒரு ட்ரை கண்டிஷனுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு சிக்கனு. கடைசியாக பார்த்தீங்கன்னா மல்லித்தழை தூவிக்கலாங்க. மல்லித்தழை தூவிட்டு நல்லா பிரட்டி விடுங்க. பாருங்கள், நம்ம சூப்பராக சிந்தாமணி வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம சிந்தாமணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம சிந்தாமணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாதத்தோட இந்த மாதிரி பிரட்டி சாப்பிடலாம், ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
ரொம்ப சூப்பராக இருக்குங்க நம்ம சிந்தாமணி சிக்கன். நீங்கள் நான் சொல்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி போட்டு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.